சனி ஞாயிறு ஆயிட்டா போதும் சின்ராசை கையிலே பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஊருக்குன்னு சொல்லிட்டா போதும் நம்ம வீட்டு சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. அவருக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் ஜாலியாக தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டாவே நாத்தனாருங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையாக செய்வோம். ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு டைம் போகிறதே தெரியாது. ஊருக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சைடில் பச்சை பசேர்னு செம்மையாக இருந்தது காலைல ஆறரை மணிக்கு பனியில். அதனால தான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கோம். போகிற வழியில் பசி எடுத்துருச்சு. சரி ஆளுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிடலாம், அங்கே போய் என்ன சமைச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல, அதனால் சாப்பிட்டு போயாச்சு. அங்கே நாங்கள் அதிகமாக எங்கேயாவது கிளம்பி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கள் ஊருக்காக தான் இருக்கும். எங்கள் குடும்பம் வந்து கூட்டு குடும்பம். அங்கே போயிட்டு நாத்தனாருங்களோட செம்ம ஜாலியாக இருப்போம். நாத்தனாருங்க, கொழுந்தனார் ஒய்ஃபுங்க எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கப்ப சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. சாயந்தரமாக கிளம்பி போயிட்டு மல்லிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான பொருள், அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே பானிபூரி அது இதுன்னு சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். உண்மையாலுமே சுற்றி பார்க்குறதுக்கு எங்கள் ஊர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் வீடியோ எடுத்து காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.